அண்ணா, டிஃபன் ரெடி.
என்ன இத வர மாதவா, அதிகாலையில் உன் முகத்தில் இவ்வளவு அழகை அள்ளி தெளித்தது யார்? தூள் கலப்படா.
இந்தா சட்னி போட்டுக்க.
அம்மா நீயே போடுமா.
ஏன் இதை கூட போட்டுக்க முடியாது? எல்லாத்தையும் நானே செய்ய முடியுமா? தோசையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். என்னடா நீ? ஐயோ, என்ன வீடடா இது? நின்னா முட்டுது, உட்கார்ந்தா இடிக்குது, தும்முனா மோட்டல இந்த மண்ணா கொட்டுது. சீக்கிரமா வேற வீட்டை பாரு, பெரிய தொல்லையா போச்சு.
இந்த லட்சத்துல இருக்கிற வீட்டுக்கே இருநூத்தி ஐம்பது ரூபா வாடகை. இது டவுனுமா, அவ்வளவு சுலபத்துல வீடு கிடைக்காதுமா.
அது சரி, இந்த காம்பவுண்டுக்குள்ள அஞ்சு குடுத்தனம், அத்தனை பேருக்கு சேர்ந்து ஒரே பாத்ரூம். ஒரு வயசு பொண்ணு வச்சுக்கிட்டு எப்படா இருக்க முடியும்?
அம்மா தண்ணி கொஞ்சம் கொடு, கை கழுவணும்.
என்னடா அப்படியே வச்சுட்ட? இன்னும் கொஞ்சம் சாப்பிடுற.
போதும் போதும்.
என்னடா சாப்பிடுற?
டவல்.
இரு இரு, ஏன் கத்துற? இந்தா தொடச்சிக்க,
உமா, எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு போன பிறகு பாத்ரூமுக்கு போ. சும்மா வாய் பொழந்துட்டு நிக்காத, கண்ட இடத்துல பாப்பானுங்க. இங்க இருக்கிற பசங்களாம் ஒரு டைப்பு. நான் ஆபீஸ் போயிட்டு வரேம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வா.
எங்க துளசி போயிடுச்சுங்களா?
போயிருச்சுப்பா.
கொஞ்சம் இருந்துருக்க சொல்லக்கூடாதா?
நாங்கெல்லாம் சொன்னா இருப்பானா?
மாதவா, ராசி பலன் பார்க்காம வந்துட்டியாடா, உன் நேரமே சரியில்லடா.
என்னம்மா கண்ணு சவிக்குமா?
சௌக்கியம் தான் தலைவா. இந்த அட்ரஸ் எங்கன்னு சொல்லுங்க.
இப்படியே நேரா போனா வந்துரும். போ போ.
படிக்காமே சொல்றீங்க, நல்லா மெட்ராஸுங்க.
ஐயோ, நம்ம சிவராம மாதிரி தெரியுது. பார்த்தான்னா வீட்டுல வந்து பந்தி விரிச்சிருவான். நம்ம இப்ப இருக்கிற கஷ்டத்துக்கு வேண்டவே வேண்டாம், ஓடிடுவோம். பாக்குறதுக்குள்ள எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டியடா, கில்லாடிடா நீ.
ஏய் மாதவா, என்னடா இவ்வளவு அவசரமா திரும்பி வந்துட்ட? ஏதாவது மறந்துட்டு போயிட்டியா?
அம்மா, நம்ம கொடுமுடி கணக்கு புள்ள கோவிந்தசாமியோட மகன் சிவராம தெருமுனையில நின்னுகிட்டு நம்ம வீட்டு அட்ரஸ் தேடிக்கிட்டு இருக்கான்.
ஆமா. அப்படியா? போய் அவனை கூட்டிட்டு வாடா, அந்த புள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நீ ஏன் தான் எனக்கு அம்மாவை போடுறதே தெரியல. ஒரு கிலோ அரிசி என்ன விலை விற்குது தெரியுமா?
மூன்று ரூபாய் எழுபது பைசா.
அது ரேஷன்ல, அண்ணாச்சி கடையில அம்மா ஒரு நேரத்துக்கு அவன் எவ்வளவு திணித்து அம்மா.
கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
இது மெட்ராஸ். ஒரு நாளைக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரா வந்தா கூட வீட்டுக்காரன் வாடகை அதிகமா கேட்பான். வந்தவன் வந்தமா பார்த்தமா போனமான்னு இருந்தா பரவாயில்ல, இவன் பெட்டி படுக்கையோட வந்துகிட்டு இருக்காமா, டென்ட் அடிச்சிருவ மாதிரி தெரியுது. யாரு யார் அது? யாருங்க?
டேய் மாதவா,
ஐயோ, நான் பாக்குறது கனவா நனவா? அம்மா அம்மா இங்க வந்து பாரு, யார் வந்திருக்காங்கன்னு. டேய், உன்னை நான் நடிக்காத நாளே இல்லடா.
அம்மா சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா. நீ என்னப்பா இப்படி இழைச்சு போயிட்ட?
ஐயோ ஒரே அலைச்சல்மா.
அப்படியா?
ஏய் ஏய், இது உமா தானே இது?
ஆமாப்பா.
என்ன இப்படி மாசம் மாசம் வளர்ந்துருக்கு?
சிவராமா, உங்க அப்பா தவறிட்டான்னு தகவல் வந்தோடனே எங்களால உடனே புறப்பட்டு வர முடியல. ஏன்னா அன்னைக்குன்னு பார்த்து உமா பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஐயோ,
இப்பதானே வந்திருக்கிறான் அவன். அவன்கிட்ட போய் ஒரு ராமாயணத்தை ஆரம்பிச்சுட்டியே. டேய், நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு, வாடா.
டேய் பெட்டி வை.
நம்ம ஸ்கூல்ல பாட்டு கலாட்டா.
டேய்,
என்ன
முதல்ல கிளம்பி ஆபீஸ் போ. வந்த பிள்ளைக்கு காப்பி கூட கொடுக்காம நிக்க வச்சு பேசிட்டு இருக்கான். சிவராமா, நீ உள்ள வா.
சரிம்மா.
நீ என்ன நடு நடுவுல பேசி டிஸ்டர்ப் பண்ற? ஏண்டா உனக்கு என் கூட காபி சாப்பிட்டா பிடிக்கும் இல்லடா?
இல்லடா, நான் ஊர்ல இருந்து வரல, பாம்பேல இருந்து வர்றேன். ட்ரெயின்ல ரிசர்வேஷன் கிடைக்காம பாத்ரூம் நின்னுட்டே வந்தனா, அதனால ஒரே டயர்டா இருக்குடா. நான் குளிச்சுட்டு சாப்பிட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துரு. என்ன? ஏமா நான் சொல்றதுதானே கரெக்ட்?
கரெக்ட்பா, நீ போடா.
கைய விடு.
டேய், ஆபீஸ் எங்கடா இருக்கு?
அண்ணா நகர் முதல் தெரு.
அக்கா போலீஸ்.
என்ன நீ வந்திருக்க?
நீ யாரு?
சரசு, நான் தான் இந்த காலனி செக்ரட்டரி சண்பகம். இந்த ஆள்கிட்ட சொல்லு.
இவங்க தான் அண்ணா நகர் காலனி செக்ரட்டரி சண்பகம்.
நான் யாரு தெரியுமா?
அதான் பார்த்தாலே தெரியுது போலீஸ்காரர்னு.
பொம்பளைங்க கூட போலீஸ மதிக்க மாட்டேங்கிறாங்க.
எஸ்ஐ ஸ்டேஷன்ல இல்லையா?
இருக்காரு.
நான் அவரைத்தானே வர சொல்லியிருந்தேன்.
வருவாரு. அழகான கற்பழிப்பு, ஒரு அற்புதமான கொலை, இதெல்லாம் நடந்தாதான் வருவாரு. மாசம் மாசம் நீங்க என்னமோ சம்பளம் கொடுக்கிற மாதிரி அவரை கூப்பிடுறீங்களே, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
போன வாரம் அந்த இன்ஜினியர் ஊர்ல இல்லாதப்போ அவர் பொண்டாட்டி தனியா படுத்திருந்த ரூம்ல ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான்.
நான் செக்ரட்டரி ஆன நேரமோ என்னமோ தெரியல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த காலனில ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது. நேத்து கூட இந்த பொண்ணு கழுத்துல இந்த சங்கிலியை புடுங்கிறதுக்கு மறுபடியும் அதே திருடன் வந்திருக்கான்.
அதே திருடன் தான் வந்தாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு யூகம்தான் எனக்கு இருக்கிற அறிவுக்கு.
ஆஹா, போதும் போதும் நிறுத்திக்க. அதை யூகிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. நவரு பாப்பா, இங்க வாமா. நீ பாப்பாவா? நீ ஓரமா போ. நீ வாமா. திருட நேத்து ராத்திரி உன் கழுத்துல இருந்த செயினை ரைட் கொடுத்த பார்த்தானா?
சொல்லு.
உங்க வீடு எங்க இருக்கு?
இதான்
வீட்டுல ஆம்பளைங்க ஒருத்தர் இல்லையா?
இல்ல, இந்த குழந்தையோட அப்பா மாத்திரம் தான் இருக்கார்.
அசையாதே, நில்.
எத்தனை மணிக்கு சங்கிலி திருட வந்துட்டு போனா?
ஏய், பேச்ச மாத்தாத. உன்னை கொல்றதுக்கு எனக்கு துப்பாக்கி வேண்டாண்டா, இந்த ரெண்டு விரல் போதும். முதல்ல ஓ ரெண்டு கண்ணையும் சதக்குன்னு குத்துவேன், உனக்கு கண் பார்வை போயிடும்.
ஐயோ,
உடனே உன் கையில இருக்கிற லத்திய புடுங்கி உன் முட்டியில லொடக்குன்னு தட்டுவேன். நீ துபகட்டின்னு கீழே விழுந்துருவ. அப்புறமா உன் நாக்க இழுத்து வச்சு சரக்குன்னு நறுக்கி அதை துண்டம் துண்டமா ஆக்கி என் வீட்டுல இருக்கிற அல்சேஷன் நாய்க்கு தூவி விடுவேன். ஏன் தெரியுமா? அப்பதான் இங்க நடக்கிற விஷயத்தை நீ வெளியே போய் சொல்ல மாட்ட. ஏய், தைரியம் இருந்தா வாடா, வா, வந்து மோதி பார். சாபாஷ், என்ன இப்படி வந்து வார்த்தையெல்லாம் விழுது?
நான் சைக்கிள்ல வராம ஜீப்ல மட்டும் வந்திருந்தேன், அவனை தூக்கிட்டு போய் லாக்கப்ல போட்டு மூஞ்சி உடைய ஷேப்பே மாத்திருப்பேன். ஏமா அந்த பணம் கொண்ட தலையில என்ன ஆச்சு? பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஏன் சரசு, உன் வீட்டுக்காரர் என்ன உள்ள கதை எழுதிட்டு இருக்காரா?
ஏதோ பத்திரிக்கையில துப்பறி நாவல் வேணும்னு கேட்டிருக்காங்கக்கா.
சரி,
காலையில நாலு மணில இருந்து ஒரே சத்தமும் கலாட்டாவும் தான். தோசை திருப்பி எடுத்து கையில வச்சுக்கிட்டு தட தட தடன்னு கத்துறாரு. என்னங்க இதுன்னு கேட்டா மிஷின் கன்னுங்கிறார்.
என்ன செக்ரட்டரி அம்மா, காலனில போலீஸ் டிபார்ட்மெண்டே வந்து நிக்குது.
டிபார்ட்மெண்ட் வரல, போலீஸ் மட்டும்தான் வந்திருக்கு. நீ யாரா? நீ நீ முழிக்கிற மொழியே சரியில்லையே. நேத்தி ராத்திரி அந்த பொண்ணு கழுத்துல கை வச்ச நீ தானே? சொல்டா.
யோ, மரியாதையா பேசு. நான் இந்த காலனில டிராவல்ஸ் ஆபீஸ் வச்சு நடத்துறேன்.
நான் போலீஸ், அப்படித்தான் பேசுவேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
நிலைமைய பாரு. போலீஸுக்கு நீ சொல்லி நாங்க தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. அதான் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க இல்ல, அதை பார்த்தா எங்களுக்கு தெரியாதா?
போதையில இருக்கியா? போதை தெளியட்டும், அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
காலனில நீங்க செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப அமர்க்கலமா இருக்குதுங்க கலாட்டெல்லாம். என்னமோ போங்க.
என்ன இவன் வாரானா பாராட்டுறானா?
ஏய் வாங்க.
எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு. என்ன
என்னங்க ரெண்டு குழப்பம் பண்ணிட்டு இருக்கிற? நான் ஒன்பது மணிக்கு வருவேன்னு தெரியும்ல, ஏறு வண்டியில.
நான் ஒண்ணும் வண்டியில வரல, இங்க சின்ன கன்ஃபியூஷன். நீங்க போங்க, நான் நடந்தே வர்றேன்.
அவன் பையங்க
மாடியில படிச்சிட்டு இருக்கான்.
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாய்க்கிற தோட்டத்துக்கு நீ போடி முன்னால, நான் வாரம் பின்னால, நாய்க்கிற தோட்டத்துக்கு. துப்புனாலும் பரவாயில்ல, திட்டாம விட்டாளே. Thank you. என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நான் புறப்படுறேன். டேய், பூட்டி சாவியை கையில எடுத்துட்டு போயிடு. காலைல சீக்கிரம் வந்து ஆபீஸ திறந்துரு.
சரிங்க சார்.
கோழிக்கு ஷேவ் பண்றியா? நல்லா பண்ணு. நீ மசாலா அரைக்கிறியா? நல்லா அற. ஏம்மா, எங்க அப்பா எவ்வளவு சொத்து வச்சுட்டு செத்து போனா
ஆடி ஆடி அவரை கவித்து, பாடி பாடி பாவ கவித்து, உன்னையும் உன் தங்கச்சியை வளர்க்க என் வேர்வையே ரத்தமா சிந்திட்டேன்டா. டேய், உங்க அப்பா சொத்துன்னு ஒண்ணு வச்சுட்டு போயிருந்தா நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறேன்?
தெரியுது இல்ல? அப்புறம் ஏன் கோழி அடிச்சு விருந்து? நீ ஏன் அவனுக்கு வாய்க்கு ருசியா போட்டு அவனை இங்க தங்க வச்சிருவ போல் இருக்க?
டேய், இது தெய்வத்துக்கே அடுக்காதுடா. நன்றி மறக்க கூடாது தெரியுமா?
அண்ணா, ஒரு வேலை கிடைக்காம ஊருக்கு போனா கேவலங்கிறாரு.
நீ அவன் கூட பேசுறியா?
இல்ல, அம்மா கிட்ட பேசும்போது கேட்டேன்.
இன்னொரு தடவை நீ அவன் கூட பேசுன நடக்கிறத வேற. போறேன், நானே போய் அவனை வீட்டை விட்டு வெளியே அமிச்சிட்டு தான் மறுவேலை. இன்னையில இருந்து நீ தாவாணி போட்டுக்கிற.
டேய், ஐயோ சிரிக்கிறானு. குளிச்சியா? தூங்குனியா?
ஓ, எதுக்குடா?
எழுந்துரு, கொட்டிக்க வானா.
ஐயோ, வீட்டு சாப்பாடா? சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. வா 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 வா.
டேய் மாதவா, சிரிச்சா ஏன்டா பலகீனமாவற? சாப்பிடும் போதாவது சொல்லிடுறா தைரியமா. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அதை செய்ய சொன்ன செஞ்சியா? நாங்க ஊத்திக்க மாட்டோமா? நீ போ, நம்ம ஊத்திக்கலாம்லடா.
எப்படி வேணாலும் செய்யலாம்.
பயங்கரம்.
என்னடா
வீட்டு வாடகை சொன்னேன்டா. ஒரு சின்ன சமையல் கட்டு, ஒரு சின்ன இந்த ரூம், இதுக்கு போய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வாடகை. நாங்க மூணு பேரும் இந்த சின்ன ரூம்லயே படுத்துக்கிறோம்.
அதிர்ஷ்டம்டா. பாம்பேல நான் தங்கி இருந்த ரூம் இதோட சின்னது, எட்டு பேர் தங்கி இருந்தான். அது கம்பேர் பண்ண சொர்க்கம் இல்ல.
தங்கச்சி உமா வேற வயசுக்கு வந்துட்டா, அவளுக்கு தனி ரூம் கொடுக்க கூட வசதி இல்ல. நீங்க எட்டு பேர் படுத்திருந்தீங்கன்னா எல்லாரும் ஆம்பளையா இருந்திருப்பீங்க.
அங்கதானே நீ தப்பு பண்ற. நமக்கு தெரிஞ்ச பொள்ளாச்சிக்கார ஒருத்தர் அங்க டெலிபோன் ஆபரேட்டர் இருந்தாரு. அவரு அவர் சம்சாரம், வயசுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, நாங்க ஒரு நாலு பேர், எல்லாரும் ஒரே ரூம்ல தான் படுத்துக்குவோம். ஏ மாதவா, மனசு சுத்தம் இருந்தா யாரு வேணாலும் எங்க வேணாலும் படுக்கலாம்டா. ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணுமில்லையே.
குழம்பு எடுத்து ஊத்து.
ஏண்டா சிவராமா, நீ நேரா பாம்பேல இருந்து இங்க வந்துட்டியே, உங்க அக்கா மாமா பாக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க?
ஆ ம்,
நீ இன்னைக்கு ஊருக்கு போ, சாயங்காலம் நான் டிக்கெட் எடுத்து வர்றேன்.
அந்த பஜனையே வேண்டாம்டா. வேலைக்கு சேராம ஊருக்கு வரதில்லன்னு சவால் விட்டு வந்திருக்கேன். ஊர்ல எல்லாம் நக்கலா பேசுவானுங்க. மச்சா ஒருத்தன் போது மானத்தையே வாங்கிடுவான். டிக்கெட் எடுத்துறாத.